நீலகண்டன் ஒரு ஈடிணையற்ற தியாகத்தின் கதை. அறிமுகம். உலகத்தை அழிக்கும் ஒரு கொடிய விஷம் பரவிய போது அதனை தன் கழுத்தில் நிறுத்தி உலகை காத்த ஒரே ஒரு மகத்தான சக்தி அவர்தான் நீலகண்ட சிவபெருமான். இந்த வீடியோவில் அந்த தியாகத்தின் பின்னணியில் உள்ள ஆழமான உண்மைகளையும் வாசுகி நாகனின் முக்கியத்துவத்தையும் நாம் அறிந்து கொள்வோம். சமுத்திர மந்தனம், அமிர்தத்திற்கான தேடல். அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் ஒன்றிணைந்து பிரமாண்டமான சமுத்திரத்தை கடைந்தனர். மத்தாக பயன்படுத்தப்பட்டது மந்தரமலை. கயிறாக பயன்பட்டது ஆயிரம் தலைகளை கொண்ட பாம்புகளின் அரசனான வாசுகி. மந்தனம் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே உலகையே உலுக்கக்கூடிய ஹலாஹலம் என்ற கொடிய விஷம் வெளியே வந்தது. அதன் உக்கிரமான சக்தி யாருக்கும் கட்டுப்படவில்லை. விஷத்தின் பேராபத்து. அந்த விஷம் வானிலும் நிலத்திலும் பரவி அனைத்து உயிர்களையும் அழிக்கத் தொடங்கியது. திக்குமுக்காடிய தேவர்கள் தங்களால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாது என்பதை உணர்ந்து எந்த தயக்கமும் இல்லாமல் சிவபெருமானிடம் ஓடிச் சென்றனர். சிவபெருமானின் பெரும் தியாகம். உலகை காக்க வேண்டிய தருணம் இது என்பதை அறிந்த சிவபெருமான் ஒரு கணம் கூட யோசிக்காமல் அந்த ஹலாஹல விஷம் முழுவதையும் எடுத்து பருகினார். ஆனால் அந்த விஷம் அவருடைய உடலுக்குள் சென்று பிரபஞ்சத்தை அழித்து விடாமல் இருக்க அவர் அதை தன் கழுத்திலேயே நிறுத்திவிட்டார். அதன் விளைவாக அவருடைய கழுத்து நீல நிறமாக மாறியது. அதனால் அவருக்கு நீலகண்டன் என்ற திருநாமம் வந்தது. வாசுகியின் பங்கு. இந்த நிகழ்வில் வாசுகி நாகனுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. அமிர்தம் வெளிவருவதற்கான கடின உழைப்புக்கு அதுவே கயிறாக பயன்பட்டது. முதலில் விஷம் வெளிவந்தாலும் அதன் உழைப்பு இல்லை என்றால் அமிர்தம் சாத்தியமாகியிருக்காது. விஷத்தை சமாளித்த சிவபெருமானும் மந்தனத்திற்கு உழைத்த வாசுகியும் இந்த மகத்தான கதையின் உண்மையான வீரர்கள். முடிவுரை. நாம் கற்க வேண்டிய பாடம். இந்த நீலகண்டன் கதையின் மூலம் நாம் அறிவது இதுதான். சிவபெருமான் எப்படி எந்தவித சுயநலமும் இல்லாமல் உலக நன்மைக்காக தன் உயிரையே பணயம் வைத்தாரோ அதே போல நாமும் நம் வாழ்க்கையில் நேர்மையுடனும் தியாக மனப்பான்மையுடனும் வாழ வேண்டும். நீலகண்ட சிவபெருமானுக்கு நமஸ்காரம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.